கத்திரிக்காய் வெட்டி நாய் குலைக்கா குப்பை வாங்க சாப்பிடுவோம்.
ஆ. ம், எல்லாரும் வாங்க.
வேலைக்கு கை வீசி கொண்டு வரக்கூடாது, கொண்டு வரணும்.
ம், வரைக்குன்னா கொண்டு வாங்க.
அதுக்காண்டி சாக்லேட் அதெல்லாம் கொண்டு வந்து சுகர் ஏற்றக்கூடாது.
ம். ஆ. அனைவருக்கும் சித்திரை புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நான் சின்னக்குட்டி, சின்னக்குட்டி சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கிறேன். இன்றைக்கு என்னுடைய தங்கச்சி ஒரு ஆள் கத்தரிக்காயில ஒரு வித்தியாசமான கறி வைக்க போறாங்க. ஏன்னு சொன்னா இன்றைக்கு தான் முதல் முதலாக வைக்கிறதால அந்த கறி எப்படி இருக்குன்னு சொல்லி நான் சமைச்சு முடிய உங்களுக்கு சொல்றேன். இப்போ நீங்களும் என்னோட சேர்ந்து இந்த வீடியோவில் இணைந்திருங்க.
கத்திரிக்காயை ஒரே அளவாக வெட்டணும்.
ஓகே.
வெட்டி போட்டு அப்புறம் யோசிப்போம் என்ன கத்திரிக்காய் மலிவாக கிடைச்சது. அப்போ அதை என்ன செய்யணும், வீணாக்க கூடாதானே, பொறிச்சு டீ ஃப்ரிட்ஜில் போட்டுருவோம்.
ம்.
அது
சரி, இப்ப நீங்கள் வந்து சமையல்ல எவ்வளவு ஆர்வமான ஆள், எவ்வளவு விருப்பம் உங்களுக்கு சமைக்கிறதுக்கு?
சமையல் உய் உயிரை மாதிரி எனக்கு சமையலே பிடிக்கும்.
சரி, உயிரை மாதிரி உங்களுக்கு சமையல் பிடிக்கும்.
நான் சமைச்சா அப்படியே பத்து வீட்டுக்கு மணக்கும் அக்கா.
ம். அதான் உங்களோட அம்மா சொன்னவ எனக்கு, கல்யாணம் கட்ட மாட்டேங்குன்னு சமைச்சீங்களா தான் சொன்னவா.
ஓ, சின்ன பத்து வயசுலேயே சமைக்க வலிக்கிட்டுட்டேன்.
ம்.
நீங்கள் எத்தனை வயசுல சமைக்க வலிக்கிட்டீங்க? உங்களுக்கு தெரியாத என்ன?
நான் எனக்கு சமையலே தெரியாது. இல்ல இப்ப இது யாரு இப்ப சொல்லி நீங்க இது செய்கிறீங்க?
இது என் சொந்த முயற்சி.
அப்ப அது என்ன கறி, என்ன சட்னி, என்ன சாம்பார், என்ன வரப்போகுது இது?
அது புறா பாருங்க, தொடர்ந்து வீடியோ பார்க்கணும். அப்பதான் உங்களுக்கு என்ன இப்பயே சொன்னால் நீங்கள் பார்க்க மாட்டீங்க. அட இது எனக்கு செய்ய தெரியும் தானேன்னு விட்டுருவீங்க.
ம்.
அப்போ சொல்லக்கூடாது.
புதுவித சமையல்,
புது இது உங்களோட சட்டி தான்.
கடல சட்டி. இப்போ ஒரு சட்டி ஒன்று வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி நல்லா சூடாக்க விட போகிறோம். ஏன்னு சொன்னால் அந்த வெட்டி வச்சிருக்கிற கத்தரிக்காயை பொரிச்சு எடுக்க போகிறோம். அதுக்காக நல்லா எண்ணெயை கொதிக்க விடுறோம். எண்ணெய் காஞ்சிட்டுதாண்டா என்ன என்னன்னு உங்களுக்கு தெரியும்.
இப்படி அஞ்சு விரலையும் இப்படி வைக்கணும். கீழே வச்சா அப்படி அஞ்சு விரலும் நல்ல கலர்ல வந்தா என்ன, பொரிஞ்சு வந்தா என்ன காஞ்சிட்டு.
கருப்பா வந்தா கை, ஆ சிவப்பா வரும்.
இல்லை சிகப்பா வரணும், கருப்பா வரணும்.
ஆ சிவப்பா வந்தா சரி.
சிகப்பா வந்தா எண்ணெய் காஞ்சிட்டு அப்புறம் வலது கையை வச்சு பார்க்கணும், இடது கையை வச்சு பார்த்துட்டு அப்புறம் வலது கையால் பொரிக்க போடுவோம்.
ம் போடணும்.
ம்
ம் வெரி குட். இனி போடுங்க.
போடைக்க ஒரு சுல்லுன்ற ஒரு சத்தம் கேட்கணும். முதல் அப்படியே அள்ளி போடக்கூடாது.
ஒண்டை போட்டு பார்க்கணும்.
ஒண்டை அப்படியே இந்த சத்தம் வரணும்.
ஆ காணாது இன்னும்.
இப்போ போடுவோம்.
ம் முதல்ல நீங்கள் கத்தரிக்காய் பொரிக்க போறீங்க.
ம்
ம்
உப்பு போடாமல் பொரிக்கணும், உப்பு போடக்கூடாது.
ம் அஞ்சு பெரிய வெங்காயம் எடுத்து சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி இருக்கிறோம்.
நூல் மாதிரி வெட்டணும். இது நான் நூல் மாதிரி வெட்டையில், ஏன்னா அந்த கத்தியும் சரியில்லை பலகையும் சரியில்லை, அதால் வெட்டையில். நீங்கள் நூல் மாதிரி வெட் ஆ
உங்களுக்கு ஒரு கதை கதை ஒன்று தெரியுமா? ஆட தெரியாதவனுக்கு அரங்கம் பிள்ளைன்னா
இல்லை கத்தி சரியில்லை, இல்லாட்டி வெட்டுவேன். இந்த கையும் எனக்கு இல்லாமல் போயிட்டு அப்போ வெட்டு முதல் வெட்ட.
ம் முதல் முதல் வெட்டேக்க.
மற்றது சிகப்பு வெங்காயம் தான் நல்லா.
ம்
இப்போ சிகப்பு வெங்காயம் சந்தையில் கிடைக்குது இல்லை, வெள்ளை வெங்காயம் தான் கிடைக்குது.
ஆ ம் கஷ்டம் உங்களுக்கு வெங்காயம் பண்ணுறது கஷ்டம்.
ஆனால் இப்போ வெள்ளை வெங்காயம் மலிவு, சிவப்பு வெங்காயம் விலை.
ம் அதால ம் ம்
அதால் நாங்கள் வெள்ளை வெங்காயம் பாவிக்கிறோம். சின்ன சின்னதாக வெட்டணும். உள்ளி சாப்பிட்டா வாய்க்கொழுப்பு கரையும்,
வாய்வு போகும்.
வாயும் போகும். ஆனால் பக்கத்தில் யாரும் இருந்தால் தான் நடுவால கீறிட்டு போடணும்.
ம்
என்ன சின்ன சின்னதாக வெட்டிட்டு போடலாம்.
ம்
ஆனால் சிலாக்கள் உழைப்புன்னு சாப்பிடாம விடுவாங்கல்ல, அப்போ அவங்க தூக்கி எறியலாம்.
ம்
விருப்பமானவர்கள் சாப்பிடலாம், விருப்பம் இல்லாதவர்கள் தூக்கி எறியலாம். ஆனால் பச்சை மிளகா நல்ல மக்கள் சொல்கிறாங்க, நோய் எதிர்ப்பு சக்தின்னு பச்சை மிளகா கூட.
ம்
இஞ்சியை ஸ்க்ரப் பண்ணிட்டு போடலாம், இல்லாட்டிக்கு நல்லா அரைச்சி போட்டும் போடலாம். எனக்கா
ம் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பத்து பச்சை மிளகாய், ஒரு ஒரு பூடு உள்ளி, இவ்வளவும் இதில் நாங்கள் வெட்டி வச்சுக்கிறோம். அதோடு சேர்த்து அஞ்சு வெங்காயம், வெள்ளை வெங்காயம் சிவப்பு வெங்காயம் கலந்துருக்கு.
எடுத்து போடணும்.
ம் பொரிச்ச கத்திரிக்காய் போடுறீங்க.
ஓ
ம்
பாருங்க, எண்ணெயே இல்லைக்கா, எண்ணெய் வடிஞ்சு நீங்கள் சொன்ன மாதிரி
ம் ம் சொன்னேன் பேப்பர் போட்டால் இதுன்றோம்.
பார்த்தீங்களா? கொஞ்சம் பேப்பர் போட்டால் அது பேப்பரில் என்ன நிற்குமேனே.
ம் ம் அதான்
இது என்ன நீங்கள் அறிவா?
இப்போ வெங்காயம் போடுறீங்க.
வெங்காயம்
ஏன் எல்லாத்தையும் ஒண்டா போடுறீங்க? ஆ குலுக்கிறதுக்கு. ஆ ரைட், எல்லாத்தையும் போட்டுட்டு குலுக்கணும்.
குழக்கிறதுக்கு போட்டுட்டு வெங்காயத்தை அப்படி இப்படி உத்திரி உத்திரி போட்டால்
ம் வெள்ளை வெங்காயம் சிவப்பு வெங்காயம் கலந்து வெட்டுக்கிறீங்க. ஆனால் சிவப்பு தான் நல்ல என்ன அப்படியே
இல்லை, சிவப்பு வெங்காயம் சாப்பிட்டா சிகப்பு கலரில் வந்துடுவாங்க.
வெள்ளை வெங்காயம் சாப்பிட்டா வெள்ளைக்கார மாதிரி வந்துடணும்.
உங்களை இல்லை, உங்களை மாதிரி வெள்ளையாக வந்துடுவாங்க.
என்ன மாதிரி வெள்ளையாக வந்துடணும். ம் என்ன வெள்ளை வெங்காயம் வந்து கூடுதலாக வெள்ளைக்கார சாப்பிட்றது, அதெல்லாம் வெள்ளையாக இந்த சிவப்பு வெங்காயம் சாப்பிட்றது கூடுதலாக ஏசியன் தான்.
ஓ வெள்ளையாக வரதோ அதான் எங்களை மாதிரி எங்களை மாதிரி சிகப்பாக இருக்கிறாங்க.
அதால் நாங்கள் கொஞ்சம் எங்களை மாதிரி சிவப்பாக இருக்கு. ம்
நாங்கள் அழகிகள் தானே அக்கா.
ம் சும்மாவே அங்கே ஊரெல்லாம் கூப்பிட்டு கொண்டு இருக்கிறாங்க.
ம்
ரெண்டு அழகிகள் இருந்தால் வாங்கோ வாங்கோன்னு. சரி, இப்போ இதை குலுக்க போறீங்க.
ம்
ம் ரைட். இப்போ வெங்காயமும் பொரிச்ச கத்திரிக்காயும் போட்டாச்சு.
ம் வெயிட் பண்ணணும், சும்மா உடனே உடனே கேட்கக்கூடாது.
அடுத்து என்ன போட போறீங்க? ம் உண்மையான செஃப் கண்டா சரி பாலாடிட்டான்.
பிறகு உள்ளியை பாருங்க, அப்படி சின்ன சின்ன வெட்டி வச்சு அப்படி தூவணும்.
தூவி மழைச்சாரல் மாதிரி சொல்லுங்க, மறைக்காதீங்க.
ஆமாம், தூ மலைச்சாரல் மாதிரி தூவ தூவணும்.
ஆ ம் மழைச்சாரல் மாதிரி தூவுறீங்க.
அப்புறம் அதில் பச்சை மிளகாயும் தூவணும்.
மழைச்சாரல் மாதிரி, மலைச்சாரல் மாதிரியா மழைச்சாரல் மாதிரியா?
ம் அப்புறம் அள்ளி போனேன். மலை இல்லை மலை லை.
இந்த இந்த கோப்பை மறைக்குது உள்ள.
பிறகு இஞ்சி இப்படி போடுறோம்.
ம் ம் இஞ்சியை ஸ்க்ரப் பண்ணி போடுறீங்க.
ஓ, இப்போ மெயின் டாஸ்க் கொண்டு இருக்கு.
உரல்ல இடிச்சும் போடலாம். என்னது?
இவ்வளோத்துக்கு அளவான உப்பு யாரு கண்டுபிடிக்க? அதான் அக்கா பெரிய பிரச்சனை.
ம் இப்போ என்ன போட போறீங்க?
உப்பு
உப்பு ஒரு டீஸ்பூன் போடுறீங்க.
ஓ
காணாடி புற போடலாம். தேவையான அளவு உப்பு.
இல்லை, உப்பு குறைச்சி சாப்பிடணும் அக்கா.
ஆ
ஏன்னா உப்பு ப்ரெஷருக்கெல்லாம் கூடாது.
ம்
அதான் உப்பிட்ட வரை உள்ளளவு நினை.
ம் ஓ காணுங்க, காணும் காணாடி பூரா சேருங்க.
காணும் என்ன கூடாது? காணுமா? கொஞ்சம் கூடட்டும். காணுமா?
அப்போ சொட்டு போடுங்க, இன்னொரு சொட்டு காணும் தான். ஒன்றரை டீஸ்பூன் உப்பு.
ஓ
ஓகே, இதையும் குலுக்க போறீங்க. அது எப்படியும் அங்கே குலுங்கி இருந்தானே அடுப்பில் போட்ட.
ஓ இல்லை, குழஞ்சி தானே வரும்.
ம் ம்
கொண்டாடும். ஓகே. பிறகு
அடுத்தது ரெண்டு டீஸ்பூன் வினிகர்.
ரெண்டு ஸ்பூன்
அடுத்து என்ன போட போறீங்க?
Light soya sauce
Soya sauce. ம் soya
spoon.
Right, soya sauce ஒரு டீஸ்பூன். ரைட், விட்டாச்சு.
அது
இனி திரும்ப இதையும் குலுக்க போறீங்க. ம்
அப்புறம் இதை ஒரு சட்டியை சூடாக்கிட்டு இதில் போடுறோம்.
ம் சட்டியை ம் மெல்லிய நெருப்பில் வைக்கணும். அப்படியே
ம் இந்த சட்டி எங்கேயும் பார்த்த மாதிரி இருக்கா?
எங்கடா விட்ட கலவரத்துக்கு வந்தது.
அப்படி பலதும் பத்தும் இருக்குமா, கண்டுகொள்ளக்கூடாது.
ம் சட்டி வானையாலே களவெடுத்து தான் சமைக்கிறீர்கள்.
அதுதான்.
இதெல்லாம் முன் ஹெட்லைனில் வரும். எங்கடா விட்டு சட்டியை களவெடுத்துட்டீங்க.
ம் ஓகே, க்ளோஸ் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்.
ம்
ஓகே, அரை மணி நேரம் விட்டா சரி.
ம் ம் இப்போ மெல்லிய கீட்டில் ஒரு அரை மணி அளவுக்கு இதை விட்டுருக்கு. பார்ப்போம் எப்படி வருதுன்னு பார்ப்போம்.
அதை திறந்து
ம்
ரெண்டு கரண்டி
சீனி.
சீனி, அதான் எல்லா இடம் படுற மாதிரி இப்படி தூவி போட்டு விட்டா
ம்
அப்புறம் மூடி விடுங்க.
ரைட், இப்போ வந்து கத்தரிக்காய் அச்சாறு ரெடி ஆயிடுது.
ஆ,
ஓ, அப்போ இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் கூடவா தான் இருக்கும் என்ன?
இந்த எண்ணெய் கொஞ்சம் விடலாம் வத்த.
ம்
ஆனால் வத்த இன்னும் விட்டா அடி பிடிச்சி குழஞ்சி போயிடும்.
ம்
வேண்டாம், அதை இப்படி ஒதுக்கி போட்டு இந்த எண்ணெய் எஞ்சால வந்த பிறகு ஒரு பவுலில் போட்டுட்டு,
ம் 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 சரி.
ஆ இது நாளைக்கு சாப்பிடத்தான் நல்லா இருக்கும்.
ம் எத்தனை நாள் வச்சிருக்கலாம் இந்த கறி?
ஒரு இளம் வச்சுருக்கலாம் அக்கா.
ஒரு கிழமைக்கு இருக்கும்.
ஆ, ஆனால் இப்போ ஃப்ரிட்ஜில் வச்சு.
ம் கத்தரிக்காய் அச்சாறு ரெடி ஆயிட்டுது.
ஆ.
ம் இனி கோப்பையில் மாற்றுவோம் என்ன?
ம்.
கத்தரிக்காய் அச்சாறு ரெடி ஆயிட்டுது. உண்மையிலேயுமே சூப்பராக இருக்குது. நான் சாப்பிட்டு பார்த்தேன்னா நல்லா இருக்குது. இது ஒரு கிழமைக்கு வச்சு சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். ஏன்னு சொன்னால் இதில் தண்ணி படாதபடியாக இது சூப்பராக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இப்படி செய்து பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு சூப்பரான வீடியோ சந்திப்போம் மக்களே. நன்றி, வணக்கம்.